அம்மா உப்புட்ட காராகிடி காராகிட்டேன் ಒಂದையட் மெஷினுக்கு ಹಾಕினப்ப அங்க என்ன கார હતில்ல ನನಗೆ න னிகேனார கார હતிர்பக்க ತಿ மசறு ಹಾклеனா மசறு ਬਾடா ஹங்காசி ಅಂತதி ஹங்கா తిንதின மசறு ಹಾкон తింద్ర சீனா தங்கள நீ உப்புடி சீனி மாத்தி ஹங்கா తిንதின உப்புக்குக் கொண்டிருக்கும் பிரிவில் உப்புக்குக்கொண்டிருக்கும் பிரிவில் நான் மட்டும் அங்கம் பேருங்கும் கத்தில் சங்கீதம் எங்கும் மேகி அந்த அதெல்லாம் தின்னு பாருங்க மேகி மழை விழுது தேர்றதுக்கு அதை மீன் தின்னது உப்பிட்டா அவளை கீ வக்கர்ணி அண்ணா ரொட்டி பிள்ளை அண்ணா சார இந்த தின்ற கொசு வருது அது நீ என்ன மழை விழுது மேகி தின்னேனப்பா அந்த அதெல்லாம் தின்ன கோ பாருங்க நான் உப்பிட்டு தின்ன கண்ட தினா உப்பிட்டு நீ என்ன மறக்கணும் நான் தினா மறக்கட்டும் நான் தினா உப்பிட்டு தின்னேன் டாடா அந்த வாங்கி இல்ல நான் தினா தின்னேன் அத நீ என்ன மறக்கறதுக்கு அவ்வா மறக்கنا தின்னங்கிர நான் கோ வந்த தினன்னு தின்னக்கறங்கிர உப்பிட்டா இஷ்டாகிடுது எனக்கு நான் ಇಲ್ಲಿ பராக போகலப்பா ಇಲ್ಲಿಂದ alli மட்டனக்கு உப்புட் मारக்க வரலன எனக்கு நடக்க கங்க இல்லப்பா ಇಲ್ಲಿಂದ alli மட்ட அது தூர நடக்க கங்க இல்லங்க அalle நீ மவு மாடி తిన్నా தினம் உப்புட் मारታல తిన్నా நானா పచ్చబ నిను గుప్పిట్ మార్కొడక దినా ముందేనే నా అల్లికి బలనే నడుకొత హ్ బర్బెట్ మత్త ననగ ఆగంగిలప్ప ఎల్లిందాలి మట నడుకొత బరాక ననగ శక్తి ಬೇಕల నన కాలగిల పాట శక్తి అదికన అవ్వా మరిడు గుప్పిట్ నంగసి అత్తంగిల నా ఉప్పిడితి నంగిల అదికన మ్యాగి బెకంట కేల్తను నా మ్యాగిన తింటని మ్యాగి అన్న నా నిమ్మవు బడిత ఎదక మ్యాగి మ్యాగి இதுக்கு மத்திய அரசு படிக்க மாட்டார் Te negocio. 你真，嗯。No. No. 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 No.